பெருங்குளம், ராதாபுரம் தாலுகாவில் உள்ள பண்டார பெருங்குளம் தற்போதைய நிலவரம் வந்து ஒரு அரைக்கா குளம் இருக்கிறது.
அரை அரைக்கானா எப்படி? அரை குளமா முக்கா குளமா?
முக்கா குளம்.
முக்கா குளம்.
முக்கா குளம் இருக்கிறது.
இப்போ எவ்வளோ தண்ணி வந்து நம்ம முழு குளத்துலேருந்து எவ்வளோ தண்ணி குறைஞ்சிருக்கு?
ஒரு 1.5 அடி தண்ணி இறங்கியிருக்கு.
அந்த மேலேருந்து இந்த இப்போ இருக்கிற தண்ணி வரைக்கும் 1.5 அடியா?
1.5 அடி தண்ணி எந்த பாசானமே இல்லாமல்
ம்
மழை ஒரு நாள் மழையில் வந்த பெருன தண்ணினால நமக்கு வந்து அது 1.5 அடி தண்ணி குளம் குடிச்சிருக்கு.
ம் ம்
இன்னும் வயக்காட்டில் விவசாயிகள் வந்து இன்னும் ஒழுங்கான முறையில் விவசாயங்கள் பண்ணலை.
ம்
மழை காலத்தை தவறி மழை பெஞ்சதுனால அந்த தண்ணியை வந்து அப்படியே தேக்கி வச்சு அழகு பார்த்துட்டு இருக்கோம்.
ம் ம். இதனால நீர்மட்டம் கூடி இருக்கும்ல?
நீர்மட்டம் கூடி இருக்கு, நல்லா இருக்கு. தண்ணியை வச்சு அழகு பார்த்துக்கிட்டு இருக்கோம். இனிமேல் தான் விவசாயங்கள் ரெண்டாவது கார்பூ நடணும்.
எப்பவுமே குளத்து தண்ணின்னா அப்படியே கலங்கினால கிடக்கும்.
ஆமாம், இது கிணத்து தண்ணி.
இப்போ இந்த தண்ணி அப்படியே உள்ள இருக்கிற எல்லாமே வெளியே தெரிகிற அளவுக்கு அப்படியே பன்னீர் மாதிரி இருக்கே தண்ணி.
ஆமாம், அது அதான் நம்முடைய கொடுமுடி அணையிலிருந்து வந்து தண்ணினால அந்த மழை தண்ணி வந்ததுனால தண்ணி வந்து தெளிவாக இருக்குது, கிணத்து தண்ணி மாதிரி.
காரணம் என்ன? ம் ம், குளிக்கிறதுக்கும் நல்லா இருக்கும் போல இருக்கேன்.
பயங்கரமாக இருக்கும். கடல் போல் காட்சியளிக்கி பண்டார பெருங்குளம்.
இது உங்களோட முயற்சினால கடல் போல் காட்சியளிக்கி, இல்லைன்னா குட்டை போல கிடந்திருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ இந்த தண்ணி முக்கா குளம்டா இருக்கு சொன்னீங்களா?
ஆமாம்,
இது இன்னும் எத்தனை மாசத்துக்கு இது ஓடும்?
இது இன்னும் ஒரு 3 மாதம் ஓடும்.
3 மாதம். அப்போ ஒரு குளம் பெருவியாச்சுன்னா நம்மளுக்கு எத்தனை மாதம் தண்ணி கிடைக்கும்?
ஆமாம், 3 மாதம். ஒரு குளம் ஃபுல்லாக மறுகால் போச்சுன்னு சொன்னால் அந்த குளத்தை பொறுத்தளவில் 4 மாதம் தண்ணி நிற்கும்.
அவ்வளோதான் என்ன?
ஆமாம், 4 மாதம்
அப்போ வருஷத்தில் 4 மாதம் தான் நம்மளுக்கு குளம் பெருனாலும் தண்ணி கிடைக்கும்.
தண்ணி கிடைக்கும். அதுக்கப்புறம் தண்ணி வந்து வற்றிரும்.
அதுக்கப்புறம் நம்ம மற்றபடி நம்ம பூமிக்குள்ள இருக்க தண்ணியை வச்சு தான் விவசாயம் பண்ணிக்கிடணும்.
விவசாயம் பண்ணிக்கணும். அந்த மாதிரி தான் இருக்குது.
அப்போ இன்னும் கூடுதலாக தண்ணியை சேமிக்கணும்னா நம்மளுக்கு என்ன வழி?
இது வந்து நம்ம டேம் மாதிரி இப்போ ஒவ்வொரு இடங்கள்லையும் டேம் கட்டுறதுக்கு பதில் குளங்களை ஃபுல்லாக டேம் மாதிரி ஆக்குனாங்கன்னா இதில் இருந்து இப்போ 4 மாதம் பிடிக்கணும், 8 மாதம் தண்ணி தேக்கி வைக்கக்கூடிய அளவில் இந்த குளத்தை பெரிய அளவில் ஆக்கலாம். அவ்வளோ இடங்கள் இருக்குது, அவ்வளோ மேடான திரட்டு பகுதிகள் இருக்குது. அந்த பகுதியில் வந்து நம்ம எடுத்து கரைகளை வசதி நல்லா பலப்படுத்தி வச்சோம்னு சொன்னால் ஒவ்வொரு குளமும் ஒரு டேம் மாதிரி அந்த 8 மாதம் 4 மாதம் நிற்கக்கூடிய தண்ணி, 3 மாதம் நிற்கக்கூடிய தண்ணி 6 மாதம், அதே மாதிரி இந்த குளத்தை பொறுத்தளவு 8 மாதத்துக்கு தேக்கி வைக்கக்கூடிய அளவில் நம்ம பண்ணலாம். அது கவர்மெண்ட் வந்து அந்த மாதிரி பண்ணி கொடுத்தாங்கன்னா நம்ம விவசாயிகளுக்கும் எல்லா இடமுமே செழிப்பாக இருக்கும். ராதாபுரம் தாலுகாவே வந்து நல்ல ஒரு செழிப்பான ஏரியாவாக ஆயிரும்.
இப்போ 2021 நல்ல வெள்ளம், அப்பவும் இந்த குளம் பெருவி மறுகால் விழுந்துச்சு.
ஆமாம் ஆமாம்
அப்போ 2021 அவ்வளவு தண்ணி வந்த பிறகும் 2023லலாம் ஒரு ஏப்ரல் மேலெல்லாம் கடுமையான கோடை, என்ன காரணம்?
ஆமாம். வறட்சி குளம் அதான் அந்த நீர்மட்டங்கள் வந்து ஆழ்குழாய் கிணறு போர்கள் வந்ததுனால நீர்மட்டங்கள் நிற்க மாட்டேங்குது. தண்ணி வந்து இது 3 மாதம் 6 மாதத்தில் வற்றி போகிறதுனால நமக்கு வந்து அடுத்தால தண்ணி வந்து ஒரு 6 மாதம் சமாளிக்கும். 6 மாதத்துக்கு அப்புறம் மழை இல்லைன்னு சொன்னால் வறட்சி அண்ணா பகுதி ஆகிடுது. அதுக்காக தான் ஒவ்வொரு நம்ம இப்போ வேஸ்ட்டாக வரக்கூடிய தண்ணிகள் கடலுக்கு போகாமல் பூமியில் சேகரித்து வச்சோம்னு சொன்னால் நம்ம சேமித்து வச்சா இது வந்து நமக்கு விவசாயிகளுக்கும் எல்லாத்துக்குமே நீர்மட்டங்களுக்கு எல்லாமே நல்லா ஆதாரமாக இருக்கும். அது கவர்மெண்ட்டு தான் நம்ம செய்யணும். அதுக்காண்டி விவசாயிகளோ நம்ம பொதுமக்களோ செய்ய முடியாது. இது வந்து அவங்களா நம்மளை வந்து ஒவ்வொரு டேம் ஆக்கி விடணும் அப்படின்னு சொல்லி பண்ணாங்கன்னா எந்த நேரமும் செழிப்பான பூமியாக வச்சுக்கிட்டு இருக்கலாம். அப்படி தமிழ்நாடு வந்து அப்படி ஒரு வளமான நாடு தான். அந்த நாட்டை வந்து அவங்க தான் அதை கொண்டு வரணும்.
சரி, இது வந்து இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு 6 மாதத்துக்கு தண்ணி நிற்கும்போது அதுக்கு அடுத்த மழைகள் வரும்போது நம்மளுக்கு எப்பவும் நீர் ஆதாரமாக இருந்துக்கிட்டே இருக்கும் தண்ணியும்.
இருந்துகிட்டே இருக்கும். அது இது வந்து ஒரே போக்காக சில மாதங்களில் வந்து 8 மாதம் 7 மாதம் மழை இல்லாமல் போயிடுது நம்ம ஏரியாவில். அதனால தான் நமக்கு வறட்சி காரணமாக்கக்கூடியதும் அதனால தான். ஒரு இந்த மாதம் காலமழையே ஒழுங்கான முறையில் பெய்யல. ஒரு நாள் மழை தான் நமக்கு இந்த இவ்வளோ தண்ணி கிடச்சிருக்கு. அப்போ இந்த ஒரு நாள் மழையில் இவ்வளோ தண்ணியும் போய் கடலுக்கும் போயிருக்கு. அப்போ அந்த தண்ணியில் வந்து சேமிக்கிறதுக்கு பூமியில் வந்து குளங்கள் இருக்குது. அந்த குளங்களை வந்து நம்ம வந்து சரி பண்ணி வைக்காம தான் அவ்வளோ தண்ணி வேஸ்ட்டாக போகுது. இல்லைன்னா அவ்வளோத்தையும் நம்ம பூமியிலே தேக்கி வச்சுக்கலாம். தேக்கி வைக்கும்போது அது இன்னும் ஒரு 6 மாதத்துக்கு அது பயன்படும். அதுக்குள்ளே மழை வந்துடும். அப்படி அதை வந்து கவர்மெண்ட்டு தான் அதை வந்து நமக்கு செஞ்சு கொடுக்கணும். தமிழ்நாடு அரசு வந்து அதை கவனத்துக்கு கொண்டு வந்து செஞ்சாங்கன்னு சொன்னால் எல்லா இடமுமே செழிப்பான இடம் ஏரியாவாக ஆக்கி விட்டுடலாம்.
இப்போ நம்ம சமீப காலத்தில் வந்து அரசாங்கத்தை விட இப்போ தன்னார்வலர்கள் அப்புறம் மாதிரி விவசாயிகள் எல்லாருமே இந்த நீர்நிலைகளை பாதுகாக்கணும், குளத்தெல்லாம் மேம்படுத்தணும்னு சொல்லி முன்னு வராங்களே, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், அது முன்னால் இல்லாத ஒரு ஆர்வம் இப்போ மக்களுக்கு வந்திருக்கு. எல்லாம் படிப்பு எல்லாமே அதில் விஞ்ஞானங்கள் கூட கூட மக்களும் விவரங்கள் தெரிய தெரிய அவங்களும் வந்து இப்படி பல செய்யணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனால் செய்யறதுக்கு அவங்களுடைய வருமானங்கள் இல்லை. போதிய அளவுக்கு அவங்க வந்து செய்யறதுக்கு ஆசை இருக்குது. ஆனால் அதை வந்து செயல்படுத்த முடியாத முறையிலையும் அதை ஒன்று சேர்க்க முடியாமல் இப்போ ஒன்று ஒன்று புதுசாக இப்போ ஆரம்பித்து தன்னார்வ குழு வந்து நல்ல மாதிரி பண்ணுதாங்க. ஆனால் இதே மாதிரி நான் வளர்ந்துக்கிட்டே போயாச்சுன்னு சொன்னால் பிற்காலத்தில் நல்லாயிருக்கும். நல்ல எல்லா இடமும் மக்களே செழிப்பாக கொண்டு வரக்கூடிய லெவலில் கொண்டு வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். கவர்மெண்ட் எடுக்கக்கூடிய முடிவுகளை பூரா இப்போ தன்னார்வலர்கள் தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ அனுமானதியில் எடுத்துக்கிட்டால் அனுமானதி குழுன்னு சொல்லி ஒன்று ஆரம்பித்து அவங்க நல்ல மாதிரி செஞ்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி ராதாரம் தொகுதியில் வந்து நம்மால் முடியும் குழுன்னு சொல்லி அவங்க வந்து நல்ல மாதிரி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்படி ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஏரியா வந்து ஒவ்வொரு குழுக்கள் தயார் பண்ணி அவங்க இப்போ கொஞ்சம் எடுக்க போய் தான் இவ்வளோவாது இந்த பூமியில் தண்ணிகள் நிற்கி, இல்லைன்னு சொன்னால் இதுவும் இல்லாமல் போயிடும்.
அதில் வந்து அவங்க கொஞ்சம் நல்ல மாதிரி அந்த குளங்களை பராமரித்து சில தண்ணிகளை வெளியே போடாமல் கொஞ்சம் அடைச்சி எடுத்து அதை பராமரிக்க போய் தான் இவ்வளோ தண்ணியாவது தேக்கி வச்சு காக்க முடியுது. விவசாயிகளால் ஒன்றும் பண்ண முடியல. விவசாயிகள் வந்து செய்யக்கூடிய லெவல்லையும் அவங்களால போதிய வருமானங்கள் இல்லை. வந்தாலும் அவங்களுக்கு இப்போ கூலி ஆட்களுடைய வேலைகள் கிடைக்க மாட்டேங்குது. விவசாயங்கள் பண்ணதுக்கு அவங்களுக்கு விருப்பம் இல்லாமல் இருக்குது. விவசாய பொருட்களுக்கு விலை இல்லை. ஆனால் கூலி எல்லாமே விலை ஏறிட்டு போய்கிட்டு இருக்குது. அதனால் அதுக்கு தக்கன விவசாய பொருட்களுக்கு ஒரு விலையை கொடுத்தாங்கன்னா கூட அவங்களும் அதே மாதிரி கொஞ்சம் நின்று சமாளிப்பாங்க. அதனால தான் அவங்களால முடியாமல் இருக்குது. ஆனால் இப்படி தன்னார்வலர் குழு வந்து நல்ல மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இப்போ நம்ம ஏரியாவில்.
சரி, நீரின்றி அமையாது உலகு.
ஆமாம்.